வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய கடற்படையின் அடுத்த கப்பல் திட்ட விவரம். அமெரிக்க எச் ஒன் பி விசாவுக்கு மாற்றாக சீனா அறிமுகப்படுத்தும் புதிய K-visa. எல்லை பகுதியில் Pakistan ராணுவம் மீண்டும் அத்துமீறல். இந்தியாவுடன் மோதுவது அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பு, Susan Rice எச்சரிக்கை. இந்தியாவுடன் நான்கு போர்களை நடத்தியதில் ஏகப்பட்ட செலவு, Pakistan பிரதமர். Pakistan தளத்தை தாக்கியது இந்தியாவின் Sculp-EG cruise ஏவுகணை. இனி விரிவான செய்திகள். இந்திய கடற்படை தனது போர்த்திறனை மேம்படுத்த நான்கு புதிய போர்க்கப்பல்களை கட்ட திட்டமிட்டுள்ளது. இதற்காக எண்பதனாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் டெண்டர் விடுவதற்கான ஆலோசனைகள் மத்திய பாதுகாப்பு அமைச்சில் நடைபெற்று வருகின்றது. இந்த புதிய போர்க்கப்பல்களின் மேல்தளத்தில் வைத்து ஆளற்ற விமானங்கள் இயக்கப்படுவதற்கும் கப்பல்களை கட்டுப்பாட்டு மையமாக செயற்படுத்துவதற்கும் ஏற்ற விதத்தில் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான பரிந்துரைகள் மத்திய பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சு அதிகாரிகள் தெரிவித்த போது எண்பதினாயிரம் கோடி மதிப்புள்ள இந்த திட்டத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சு விரைவில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் பரிசீலிக்க முடிவு எடுத்துள்ளது. இது இந்தியாவின் மிகப்பெரிய போர்க்கப்பல் கட்டுமான திட்டங்களில் ஒன்றாகும். இந்த ஒப்பந்தத்தை பெறுவதற்காக L and T Mazagon, Cochin shipyard மற்றும் ஹிந்துஸ்தான் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களுக்கிடையே கடும் போட்டி நிலவுகின்றது. மேலும் இந்த கப்பலின் வடிவமைப்பை சர்வதேச நிறுவனங்கள் நவந்தியா நேவல் குரூப் மற்றும் பின்கேண்டியரி ஆகியவை பரிசீலித்து வருகின்றன. எச் ஒன் பி விசா தொடர்பாக அமெரிக்க நிபந்தனைகள் கடுமையாக்கப்பட்ட பின்னர் பிற நாடுகளில் இருந்து திறமையான அறிவியல் தொழில்நுட்ப நிபுணர்களை ஈர்க்க சீனா புதிய K-visa முறைமையை அறிமுகப்படுத்த உள்ளது. அக்டோபர் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ள இந்த விசா அமெரிக்காவின் எச் ஒன் பி விசாவை ஒத்ததாக கருதப்படுகின்றது. இது உலகளாவிய திறமையாளர்களை சீனாவுக்குள் ஈர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஸ்டெம் ஆகிய துறைகளில் திறமையான இளம் நிபுணர்களை ஈர்ப்பதற்கான திட்டம் என்று சீனா அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. ஆகஸ்டில் அங்கீகாரம் பெற்ற இந்த திட்டம் வெளிநாட்டினர் சீனாவுக்குள் நுழைவு விதிகள் மற்றும் வெளியேறும் முறைமைகளை மாற்றி அமைத்துள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வரும். K-visa திட்டம் குறிப்பாக தெற்காசியாவை சேர்ந்த வெளிநாட்டு நிபுணர்களை ஈர்ப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகவும் அமெரிக்க விசா கட்டுப்பாடுகளுக்கு மாற்று வாய்ப்பாகவும் கருதப்படுகிறது. இந்த விசா சீனாவில் அல்லது வெளிநாட்டில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் துறைகளில் இளங்கலை பட்டம் அல்லது அதற்கு மேல் பட்டம் பெற்ற இளம் நிபுணர்களுக்கு வழங்கப்படுகின்றது. கற்பித்தல் அல்லது ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டவர்களும் இதில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் சீனாவால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதிகள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் மற்றும் துணை ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சீனாவின் தற்போதைய பனிரெண்டு சாதாரண விசா வகைகளுடன் ஒப்பிடும்போது K-visa குறிப்பிடத்தக்க நன்மைகளை வழங்குகின்றது.
பெரும்பாலான வேலை விசாக்களை போல் விண்ணப்பதாரர்கள் உள்நாட்டு நிறுவன ஸ்பான்சர்களை பெற தேவையில்லை. சீனாவுக்கு நுழைந்த பின்னர் K-visa வைத்திருப்பவர்கள் தொழில் முனைவு மற்றும் வர்த்தக நடவடிக்கைகள் மட்டுமல்லாமல் கல்வி, கலாச்சாரம் மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப பரிமாற்றங்களில் பங்கேற்கவும் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எல்லை பகுதிகளில் Pakistan ராணுவம் மீண்டும் அத்துமீறல் செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே நவ்காம் பகுதியில் Pakistan ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு உடனடியாக இந்திய ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தி பதிலடி கொடுத்தது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் இது போர் நிறுத்தத்தை மீறியதாக இல்லை என்றும் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு அதிகாரப்பூர்வ ரிப்போர்ட் இன்னமும் வெளியிடப்படவில்லை. India ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை காரணம் காட்டி இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா அதிகபட்சம் ஐம்பது சதவீதம் வரை வரி விதித்துள்ளது. மேலும் இந்தியாவின் வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் ஈரானின் சபஹார் துறைமுகத்துக்கான தடைகளை நீக்கவும் மறுத்துள்ளது. அத்தோடு அமெரிக்காவில் பணிபுரியும் இந்திய ஐடி நிபுணர்களை நேரடியாக பாதிக்கும் விதத்தில் எச் ஒன் பி விசா கட்டணங்களையும் கடுமையாக உயர்த்தியுள்ளது. இந்த நடவடிக்கைகள் இரு நாடுகளுக்கும் இடையில் உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் அமெரிக்க முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Susan Rice Trump நிர்வாகத்தின் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறிய போது, கடந்த முப்பது ஆண்டுகளாக இரு கட்சிகளின் அரசுகளும் சேர்ந்து வளர்த்த இந்திய அமெரிக்க நட்புறவை Trump நிர்வாகம் சீர்குலைத்து விட்டது. இது ஒரு தெளிவான கொள்கை முடிவு இல்லாமல் ட்ரம்பின் தனிப்பட்ட கோபத்தின் வெளிப்பாடாகவே தெரிகின்றது. India போன்ற பெருமையும் வலிமையும் வாய்ந்த நாட்டை புறக்கணித்தால் அது ரஷ்யா மற்றும் சீனா போன்ற நாடுகளுடன் நெருங்கும் அபாயம் உள்ளது. இது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்க நலன்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர் எச்சரித்தார். அவரது இந்த கருத்துக்கள் தற்போது அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை வட்டாரங்களில் பரபரப்பான விவாதத்தை தூண்டியுள்ளன. காஷ்மீர் விவகாரத்தில் தீர்வு காணப்படாமல் இந்தியாவுடனான இயல்பான உறவு பகல் கனவாகவே இருக்கும் என்று Pakistan பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். லண்டனுக்கு சென்றுள்ள ஷெஹ்பாஸ் ஷெரீப் வெளிநாடு வாழ் பாகிஸ்தானியர்களிடையே நடந்திருந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியாவும் Pakistan உம் அண்டை நாடுகள், நாம் சேர்ந்து வாழ வேண்டும். ஆனால் காஷ்மீரின் மக்களின் தியாகங்கள் வீணாக கூடாது. அவர்களின் ரத்தம் வீதிகளில் ஓடிக்கொண்டிருக்கும் வரை அமைதி சாத்தியமில்லை. India ஒத்துழைப்புடன் செயல்படாமல் போர் மனப்பான்மையுடன் செயல்படுகிறது என்று தெரிவித்தார். மேலும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பகல்காம் தாக்குதல் குறித்து சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். கடந்த காலத்தில் இந்தியாவுடன் நடந்த நான்கு போர்களால் Pakistan பில்லியன் கணக்கான டாலர்களை இழந்தது என்று குறிப்பிட்ட ஷெஹ்பாஸ் ஷெரீப் அந்த பணத்தை Pakistan மக்களின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக செலவழித்திருந்தால் நாடு அதிகம் வளர்ந்திருக்கும் என்றும் கூறினார். செப்டம்பர் பதினாறாம் தேதி Pakistan விமானப்படை பி ஏ எஃப் ஒரு ஆச்சரியமான ஒப்புதல் வாக்குமூலத்தை அளித்தது. மே ஒன்பது தொடக்கம் பத்து இரவு ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது Pakistan ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் விமானப்படை தளத்தில் இந்திய விமானப்படை ஐ ஏ எஃப் துல்லியமான தாக்குதலை நடத்தியதாக உறுதிப்படுத்தியது. Pakistan அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த தாக்குதலில் இந்திய விமானப்படை இஸ்ரேலிய தயாரிப்பான ஸ்பைஸ் டூ தௌசண்ட் துல்லிய வழிகாட்டப்பட்ட வெடிப்பொருட்களை, அதாவது பிஜிஎம்களை பயன்படுத்தியது.
இந்திய விமானப்படை தமது மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களில் இருந்து அந்த குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியது. Pakistan அதிகாரிகளின் இந்த கூற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த தாக்குதல் நடந்த போதும் நாம் நமது மீடியாவில் வெளியிட்ட காணொலியில் இந்திய விமானப்படை இது Sculp-EG குரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டிருந்தோம். Pakistan அதிகாரிகளின் கூற்று அந்த தாக்குதலில் புவியியல் மற்றும் தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள் காரணமாக கேள்விகளை எழுப்புகின்றது. நூர்கான் விமான தளம் கட்டுப்பாட்டு கோடு எல்ஓசியில் இருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதே நேரத்தில் ஸ்பைஸ் டூ தௌசண்ட் கிளைட் குண்டுகள் அதிக உயரத்தில் இருந்து ஏவப்பட வேண்டும். விமானம் சுமார் இருபது கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கும் போது ஸ்பைஸ் டூ தௌசண்ட் கிளைட் குண்டு ஏவப்பட்டால் அதிகபட்சமாக அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கையை தாக்க முடியும். Pakistan இன் நூர்கான் விமானத்தள தாக்குதலுக்கு ஸ்பைஸ் டூ தௌசண்ட் பயன்படுத்தப்பட்ட வேண்டுமென்றால் இந்திய விமானப்படையின் மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் எல்லையை கடந்து Pakistan வான்வெளியில் குறைந்தது பத்து தொடக்கம் இருபது கிலோமீட்டர் தூரம் ஊடுருவி சென்றுதான் தாக்குதல் நடத்த வேண்டும். ஆனால் இந்திய விமானங்கள் எதுவும் எல்லையை கடக்கவில்லை என்று இந்திய விமானப்படை கூறியது. அப்படி பார்க்கும்போது Pakistan அதிகாரிகளின் கூற்று தவறானது. Pakistan இன் கூற்றுகளுக்கு மாறாக நூர்கான் தாக்குதலுக்கு மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களுக்கு பதிலாக ரஃபால் போர் விமானங்கள் அந்த தாக்குதலில் நடத்தப்பட்டிருக்கலாம். ரஃபால் போர் விமானங்கள் Sculp-EG குரூஸ் ஏவுகணைகளை ஏவக்கூடியவை. அந்த தாக்குதலின் பதிவு செய்யப்பட்ட காணொலி காட்சிகள் ஒரு குரூஸ் ஏவுகணையின் தொலைதூர ஒலியை பதிவு செய்தன. அது Sculp-EG ஏவுகணையின் சப்சோனிக் ஒலியுடன் ஒத்துப்போகின்றது. Sculp-EG ஏவுகணை இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை வைத்திருக்கிறது. அது சில ரகங்களில் வரம்பு ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை நீடிக்கப்படலாம். இந்த தாக்குதல் வரம்பு ரஃபால் விமானங்கள் இந்திய வான்வெளியில் பறக்கும் போது Pakistan உக்குள் ஆழமான இலக்குகளை தாக்க அனுமதிக்கின்றது. இது இந்திய விமானங்கள் Pakistan வான் பாதுகாப்பு எல்லைக்குள் போகாமல் தாக்குதல் நடத்த ஆபரேஷன் சிந்தூரின் போது பயன்படுத்தப்பட்ட ஒரு தந்திரம். Sculp-EG ஏவுகணையின் வடிவமைப்பு மற்றும் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் புரோச் வெடிப்பு முனை, ஹேங்கர்கள் மற்றும் கட்டளை மையங்கள் போன்ற கடினமான இலக்குகளை ஊடுருவி செல்வதற்கு ஏற்றதாக அமைகின்றது. இது Pakistan இன் நூர்கான் விமான தளத்தில் ஏற்பட்ட கட்டமைப்பு சேதத்தை காட்டும் செயற்கைக்கோள் படங்களுடனும் ஒத்துப்போகின்றது. மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களும் பிரெஞ்சு தயாரிப்பு விமானங்கள் தான். பிரெஞ்சு தயாரிப்பு Sculp-EG ஏவுகணை அதில் பொருத்துவதற்கென்றால் விமானத்தின் உடல் பகுதியில் மாற்றங்களை செய்ய வேண்டும். அப்போதுதான் ஏவுகணையை விமானத்துடன் ஒருங்கிணைப்பு செய்ய முடியும். ஆனால் இந்த ஆண்டு மே மாத நிலவரப்படி இந்த ஒருங்கிணைப்பு செயல்படவில்லை. இதனால் ரஃபால் விமானங்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். சேதம் ஏற்பட்டதற்கான செயற்கைக்கோள் சான்றுகள் இருந்த போதிலும் Pakistan பல வாரங்களாக சேதம் ஏற்பட்டதை மறுத்து வந்தது. அதன் பின்னர் தான் நூர்கான் தாக்குதலை Pakistan ஒப்புக்கொண்டது. Sculp-EG ஏவுகணைகள் மூலம் கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உயர் மதிப்புள்ள இலக்குகளை தாக்கும் ஐஏஎஃப் திறன் அதன் துல்லியம் மற்றும் ஊடுருவல் திறன்களை காட்டுகின்றது. China வால் வழங்கப்பட்ட எச் கியூ நைன் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டு Pakistan இன் உயர் பாதுகாப்பில் உள்ள இடைவெளிகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதையும் அந்த தாக்குதல் காட்டியது.